ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதம் கன்னிராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத கண்டிப்பாக யாராலையுமே யூகித்து சொல்லவே முடியாது. இப்படி பலராலும் யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலின்படி நம்ம நடந்துக்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் கை கொடுக்கும். எப்போதுமே இந்த ஜோதிடம் அப்படின்றது கிரகநிலைகளுடைய அடிப்படையில் மட்டுமே இயங்கக்கூடியது. இந்த 9 கிரகங்களும் எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே ஒரு சில குறிப்பிட்ட கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு தனித்துவமான தன்மைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியும் இருக்கும். இதில் இந்த 9 கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது. இந்த நவ கிரகங்கள் ஒன்னொன்றுமே வந்து தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதை வச்சு பார்க்கும் பொழுது வருட கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இதில் வருட கிரகங்கள் அப்படின்னா சனி, ராகு, கேது, குரு இவங்க தான். அதாவது இவங்க மட்டும்தான் சுமார் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை, 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறக்கூடியவங்க. ஆனால் மற்றபடி இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து மாற்றம் பெற்றுடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரக நிலைகளை வைத்து தான் ஒவ்வொரு மாதத்திற்கான பலன்களுமே வந்து கணக்கீடு செய்யப்படுது. அந்த வரிசையில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குது, கன்னிராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தொடர்ச்சியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது முதன ராசியில் உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாரு. அதே போல் சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலே தாங்க ஆட்சி அமைச்சிருக்காரு. சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்தை நிறைவும் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்காரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. அதே போல் மகரத்தில் செவ்வாய் உச்சமும் அடைய போகிறாரு. கும்பராசியில் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. எப்போதும் போல மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் பிப்ரவரி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். கன்னிராசிக்காரர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படின்றவர் ரொம்ப சுபத்துவமான ஒரு கிரகம், புத்திக்காரகன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இவர் பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இப்போ இருக்கிறாரு. 6ஆம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாரு. கூடவே பார்த்தீங்கன்னா ராகுவும் இருக்கிறாங்க.
ஸோ இதனால் கன்னிராசிக்காரர்களில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த தொழிலுக்காக நிறைய கடன் உதவிகள்லாம் வந்து கிடைக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கூட அதற்கு ஏற்ற ஒரு கடன் உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை கிடைக்கிறத விட அதிகமான எதிர்பார்ப்புகளோடு தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ வேலை கிடைக்கிறத விட இந்த வேலை நமக்கு கிடைச்சிடுமோ அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளை நீங்கள் அதிகமாக வளர்த்துட்டே தான் இருப்பீங்க. ஸோ அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் கிடைக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எதிர்பார்ப்புகளை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அது சரியாகிற வரைக்குமே நம்மளால் ஒன்றுமே பண்ணவே முடியாது. அதனால் எதிர்பார்ப்புகள் இல்லாத வேலை வாய்ப்புகளை தேடுங்க. என்னதான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே கூட கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் இந்த காலகட்டங்களில் நிறையவே இருக்குங்க. அதாவது உங்களுக்கும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நிறைய குறைபாடுகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் போயிட்டு தான் இருக்கும். குறிப்பாக குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, இதெல்லாம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனையும் வரப்போகுது. இப்படிங்கும் பொழுது எந்த பிரச்சனையை சரி பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் நீங்கள் இப்போ திணற போகிறீங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் தான். ஸோ இந்த ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றத நீங்கள் கவனம் எடுக்கும் பொழுது சரி பண்ணிக்கலாம். சரியான அக்கறை எடுக்கணும். சாப்பாட்டு விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வயிறு தொடர்பான பிரச்சனைகள் தான் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுற மாதிரி இருக்குது. வயிறு தொடர்பான பிரச்சனைகளையோ அல்லது மறைமுகமான பகுதிகளையோ ஏதோ ஒரு பிரச்சனைகளோ ஏற்படும். ஸோ பார்த்து கவனமாக இருந்துக்கணும். அதே போல் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கும் நிறைய விசேஷங்கள் வந்து நடக்கிறதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடும் ஒரு சின்ன பரிகாரமும் என்ன அப்படின்றத தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஏன்னா இந்த மாதம் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கும். 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ காதல் விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு க்ரீன் சிக்னல் தான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் அதுக்கான யோகமும் இந்த காலகட்டங்களில் இருக்குது. ஸோ புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படின்ற சந்தேகம் வேண்டாம். பிப்ரவரியில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கன்னிராசிக்காரங்க நீங்கள் இப்போ வந்து தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வரும். சின்னதாகாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதாவது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, சுயமாக சம்பாதிக்க வந்து பழகிக்கோங்க. சுய சம்பாத்தியம் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது இந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கான யோகம் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறது கிடையாது. எப்போ எந்த வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நம்ம பயன்படுத்திக்கிறத பொறுத்து அதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் உருவாகும்.
ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம செயல்படுத்துறதை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் தொழிலில் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது கன்னிராசிக்காரங்களில் பலருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக கூட இல்லாமல் இருக்கும். அவங்களாம் பார்த்திங்கன்னா மருத்துவத்துறை மூலமாக நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த டைமிங் நல்லா இருக்கிறதுனால செயற்கை முறையில் கூட நீங்கள் கருத்தரிக்கலாம், அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நேரம் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். 10ல் குரு இருக்கிறாருங்க. அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வேலையில் பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஸோ வேலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பெருசு பண்ணிக்காதீங்க. வேலையில் நெருக்கடிகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு வேலை வந்து பறிபோகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. ஸோ சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம். அதெல்லாம் வந்து பெருசு பண்ணிக்காமல் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல விரயத்தில் கேது இருக்கிறாரு. அதனால் நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு செலவு கண்டிப்பாக இருக்கும். ஸோ உடல் உறுப்புகளில் பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்றதுனால ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் முதல்ல ஆரோக்கியத்தில் கவனம் எடுங்க. ஏன்னா ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்களை அடுத்தடுத்து செய்யவே முடியும். அதனால் முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் எடுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம். எல்லாருக்குமே ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. நம்ம இந்த வருடம் சம்பாதிக்க முடியாததை கூட அடுத்த வருடம் வந்து சம்பாதிக்க முடியும். அதுக்கு முக்கியமாக நம்ம நல்லா இருக்கணும். அதனால் ஆரோக்கியத்தில் தான் முதல் கவனம் எடுக்கணும். சரியான உணவு எடுக்கிறது, சரியான ஓய்வு எடுக்கிறது, வேலை வேலைன்னு ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலையை மட்டுமே வந்து செய்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை பாருங்கள். சரியான நேரத்துக்கு சாப்பிடவே மாட்டாங்க, சரியான நேரத்துக்கு தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களை நிறைய வியாதிகள் வந்து சேர்ந்துடும். ஸோ அதெல்லாம் நீங்கள் சரியாக செய்யணும். அளவாக சாப்பிட்றது, அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமாக சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தேவையில்லாத நேரங்களில் தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றது, அதிகமாக நீங்கள் வெளி உணவுகளை கட்டாயமாக தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஸோ இந்த மாதிரி ஆரோக்கிய ரீதியாக என்னென்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் கன்னிராசியுடைய மாணவ மாணவிகள் கல்வி பயிலக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தான். புதன் அப்படின்றவர் புத்திக்காரகன் தான். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உயர்கல்வி தொடர்பாக நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விருப்பப்பட்ட ஒரு காலேஜ்லேயோ ஒரு ஸ்கூல்லையோ ஒரு படிக்கணும், இல்லைனா வெளிநாடு போய் படிக்கணும், இந்த படிப்பை தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த கல்லூரியில் தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே கிடைக்கும். ஏன்னா ஒரு யோகமான மாதம் தான். அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கும். அந்த ஒரு காலகட்டங்களில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றிக்கிறதுக்கான ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னா முருகர் வழிபாடு தாங்க. முருகரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தினந்தோறுமே உங்களுடைய வேலைகளை செய்யும் பொழுது அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு மேன்மேலும் மேன்மைகளை கொடுக்கும். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில் சஷ்டியில் விரதம் இருக்கிறது, முருகர் வழிபாடு செய்யாதான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து முருகர் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே வந்து பார்க்கலாம். சஷ்டி கவசம் வந்து பாராயணம் செய்கிறது, கேட்கறது, எழுதுறது, இது எல்லாமே உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சஷ்டி கவசம் வந்து கேளுங்க, படிங்க. அதாவது தினந்தோறுமே நீங்கள் காலையில் எழுந்தவுடன் கேட்கக்கூடிய ஒரு பாடலாக சஷ்டி கவசத்தை வந்து வச்சுக்கோங்க. இது உங்கள் கூடயே வந்து முருகப்பெருமான் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நிறைய மேன்மைகளை வந்து கொடுப்பாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்களில் எத்தனை பேர் தொடர்ந்து காலையில் சஷ்டி கவசம் வந்து கேட்பீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கவசத்தை தொடர்ந்து கேட்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மற்றவர்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இது மாதிரி எளிமையான பரிகாரங்களையும் மறக்காமல் செய்து பாருங்கள். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இனிமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.